ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sevvai peyarchi palangal. இந்த sevvai peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த sevvai peyarchi எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், guru peyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த sevvai peyarchi சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த sevvai peyarchi எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி, அதாவது ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் அடைபடுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த sevvai peyarchiயானது ஜூலை பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு, அதாவது twelve seven two thousand twenty four ஈவினிங் சிக்ஸ் ஃபிஃப்டீன் பிஎம்க்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை, August twenty sixth August two thousand twenty four வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபத்தாறு நாள், இதில் ஒரு பதினெட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல நாற்பது நாள், சில இடத்துல முப்பத்தெட்டு நாள், சில இடத்துல நாற்பத்தி நாலு நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். மேஷ ராசி அன்பிற்குரியவர்களே, உங்கள் ராசிநாதன் சனியின் பார்வையில் இருந்ததுனால உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள்லாம் ஏற்பட்டுட்டு இருந்தது. முன்கோபம் ஜாஸ்தியாக இருக்குது. உங்கள் கௌரவம் சார்ந்த பாதிப்புகள் ஏற்பட்டுட்டு இருந்தது கடந்த ஒரு ஒன்றரை மாதமாக, அதாவது ஜூலை ஜூன் ஒன்றாம் தேதியிலேருந்து ஜூலை பன்னெண்டு வரைக்கும். இப்போ உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சனி பார்வையை விட்டு விலகிறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு பயிற்சியாகி குருவோடு இணைகிறாரு. குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால குருவின் பார்வை மட்டுமல்லாமல் செவ்வாயின் பார்வையும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். எதனால் அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடம் இரண்டாம் இடம்ங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. ஸ்தான பலம் பெருசாக இருக்காது ரெண்டு கிரகங்களுக்கும், குருவுக்கும் சரி செவ்வாய்க்கும் சரி. ஆனால் பார்வை பலம் நல்ல அமோகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால எதிரிகள் இல்லாத மாதங்களாக இந்த மாதம் இருக்க போகிறது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் நாற்பத்தி நாலு நாள், ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தாறு வரைக்கும் நாற்பத்தி நான்கு நாட்கள் உங்களுக்கு எதிரிகளற்ற சூழ்நிலை அமைத்து கொடுக்கும். குறிப்பாக அலுவலக ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக, வியாபார ரீதியாக எதிரிகள் இல்லாத காரணத்தினால வள வளர்ச்சி ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறதுனால செவ்வாயுடைய பார்வை பலம் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுடைய குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள், உங்களுடைய வியாபாரம் செழிப்படையும். குறிப்பாக உட உடன்பிறப்புகளுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்களை போக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சகோதரக்காரகன் ஐந்தாம் இடத்தை உடன்பிறப்புகள் ஸ்தானத்தை பார்க்கறதுனால சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்களை போக்குவதற்கும், பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கும் உங்களுடைய வார்த்தைகள் அதிகாரத்தை கொடுத்து அந்த அதிகார வார்த்தையை கொண்டு அடுத்தவங்க உங்கள் கூட பிறந்தவங்களெல்லாம், உங்களோட மூத்தவராக இருப்பார் உங்கள் அண்ணன், அவர் கூட வார்த்தையால் கட்டுப்படுத்தி சுமூகமான தீர்வை தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. குருமங்கள யோகம் உங்களுடைய ஏழாம் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எட்டாம் இடம்ங்கிறது வந்து ஒன்பதாம் இடத்திற்கு விரயஸ்தானம். அதனால் உங்களுக்கு தந்தை வழியில் இருந்த சிக்கல்கள், குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதே சமயம் எட்டாம் இடம்ங்கிறது வந்து பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால தொழில் ரீதியான முயற்சிகளுக்கு உங்களுடைய உதவிகள், கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைத்த, ஏன்னா சகோதரக்காரகன் செவ்வாய் தான் அந்த கடனுக்கும் அதிபதி. கடன் சார்ந்த விஷயங்களுக்கும் சரி, ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கும் சரி. அதனால் உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி அதன் மூலமான முதலீடுகளை செய்வது செய்வதன் மூலமாக தன லாபத்தை, தொழில் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருப்பார். இந்த குருமங்கள யோகத்தின் காரணமாக இந்த மேஷராசி நண்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்கள் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், கடன் உதவிகள் கிடைக்கும்னு சொன்னேன், அதுக்கேற்ற மாதிரி பண உதவிகளும் கிடைக்கும். அதே சமயம் உங்களுடைய எதிரிகள், உங்களுடைய பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ் சற்று அடங்கி இருப்பார்கள். உங்களுடைய வார்த்தை சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதைகள் கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்திலையும் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். குழந்தைகளின் திருமணம் சார்ந்த செலவுகள் மட்டுமல்லாமல் குழந்தைகளுக்கு வம்சவிருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் தாத்தா பாட்டி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குடும்பத்தில் சந்தோஷமான செய்திகள், சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த ஒன்றரை மாதம் நாற்பத்தி நான்கு நாட்கள் sevvai peyarchi ஏற்படுத்தி கொடுப்பாரு. குருவோடு இணைவதன் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த மாதம், இந்த ஒன்றரை மாதம், ஒரு மாதம் நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு மேஷராசி நண்பர்கள் கேட்டால் உங்களுக்கு உண்டான பரிகாரமாக குலதெய்வ வழிபாடு மற்றும் சிவபெருமான் வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். சிவசக்தி ஸ்வரூபத்தை வணங்குவதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த sevvai peyarchi எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும். அக்டோபர் மாதம் பத்தாம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் ப்ளஸ் வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்கேன். சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.